lankasri நேயர்களுக்கு வணக்கம். இலங்கையில் இப்பொழுது வெளியாகி இருக்கின்ற ஒரு மிக முக்கியமான செய்தி, நேற்றும் இன்றும் பேசு பொருளாக இருக்கின்ற, அதுவும் தென்னிலங்கையில் பிரதானமாக பேசு பொருளாக இருக்கின்ற ஒரு செய்தி சம்பந்தமாகத்தான் இந்த காணொளியில் நாங்கள் பேசப்போகின்றோம். அது என்னவென்று பார்த்தால் எங்களுக்கு தெரியும், கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்திற்குள் சட்டத்தரணியை போன்று வேடமணிந்து வந்து உடையணிந்து வந்த ஒரு நபர் பிரதான குற்றவாளி கூண்டில் பிரதானமாக இருந்த ஒரு பாதாள உலக குழு தலைவர் என்று சொல்லப்படுகின்ற கணேமுல்ல சஞ்சீவவை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தி அவரை அந்த இடத்திலேயே கொன்று விடுகின்றார். கொன்று அங்கு தப்பியோடிய சட்டத்தரணி போல் வேடமணிந்த அந்த துப்பாக்கிதாரி பின்னர் அன்றைய தினம் மாலை நேரத்தில் நீர்கொழும்பு அண்மித்த ஒரு பகுதியில் பிரதான வீதியில் வைத்து ஒரு வேனில் தப்பிச் செல்லும் போது அவர் கைது செய்யப்படுகிறார். புத்தளம் செல்லுகின்ற வீதியில் வைத்து இப்பொழுது அவரிடம் தொடர்ந்து விசாரணைகள் இடம்பெற்று வந்தது. அவருக்கு உதவியதாக சொல்லப்படுகின்ற இஷாரா செவ்வந்தி என்கின்ற ஒரு பெண் இன்னமும் இலங்கையிலும் சரி வெளிநாட்டிலும் சரி தேடப்பட்டு வரும் ஒரு பெண் தான் அவர். இஷாரா செவ்வந்தி எங்கே எங்கே என்று அனைவரும் தேடுகின்றார்கள், தேடுகின்றார்கள், இன்னமும் கிடைக்கவில்லை. பாராளுமன்றத்தில் கூட இஷாரா செவ்வந்தி குறித்து பல விடயங்கள் அவ்வப்போது பேசப்பட்டிருக்கின்றது. ஆனால் இன்னமும் கிடைக்காத தேடப்பட்டு வரும் நபர் தான் இஷாரா செவ்வந்தி. இந்த நிலையில் இஷாராவுக்கும் அந்த மற்ற நபருக்கும், அதாவது துப்பாக்கிதார், பிரதான துப்பாக்கிதாருக்கும் உதவியதாக இஷாரா செவ்வந்தியினுடைய தாய் சகோதரர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். கைது செய்யப்பட்டு வெலிக்கடை சிறைச்சாலையில் இப்பொழுது சிறை தண்டனை அனுபவித்து வரும் நிலையில் கடந்த 11ஆம் தேதி இஷாரா செவ்வந்தியினுடைய தாயார் மாரடைப்பு காரணமாக அவர் உயிரிழந்திருக்கின்றார். அந்த செய்தியும் இப்பொழுது பதிவாகி இருக்கின்றது. தாயின் மரணத்தை பார்க்கவாவது இஷாரா செவ்வந்தி வெளியே வருவாரா என்ற வகையிலான ஒரு சில கேள்விகள் சமூக வலைத்தளங்களில் இருக்கின்றது. இப்பொழுது தாய் இறந்து விட்டார், தன்னுடைய தாயை காண, தன்னுடைய தாயை பார்க்க ஏதாவது ஒரு விதத்திலே வெளியே வருவாரா என்ற விதத்திலும் ஒரு பார்வை இருக்கின்றது, தேடுதல் இருக்கின்றது. அது எப்படி உறுதியாகும் என்று சொல்ல முடியாது. இத்தனை நாட்கள் கிடைக்காத இஷாரா செவ்வந்தி இனியும் வெளியே வருவாரா இல்லையா என்பது குறித்து சொல்ல முடியாது. அவர் வெளிநாட்டிற்கு சென்று விட்டார் என்று பல நாளும் சொல்லப்படுகின்றது. ஆனால் இலங்கை போலீஸ் அதை மறுக்கின்றது. அவர் உள்ளே தான் இருக்கின்றார், உள்நாட்டில் தான் இருக்கின்றார், நிச்சயமாக ஒரு நாள் மாட்டுவார் என்று சொல்லப்படுகின்றது. அது அப்படி இருக்கிற நிலையில் இந்த கணேமுல்ல சஞ்சீவை நீதிமன்றத்திற்குள்ளே வைத்து தீர்த்து கட்டுவதற்கு வெளிநாட்டிலிருந்து திட்டமிட்ட பிரதான இரு நபர்கள் இருக்கிறார்கள். அதாவது கணேமுல்ல சஞ்சீவவின் எதிரிகள் என்று சொல்லப்படுகின்ற இரண்டு பேர் தான். ஒன்று KehelbaddaraPadme மற்றும் ஒன்று CommandoSalinda. இவர்கள் இருவரும் தான் இங்கு இருக்கின்ற முன்னாள் இராணுவத்தில் கடமையாற்றிய ஒரு இராணுவ புலனாய்வு பிரிவில் கடமையாற்றிய ஒரு துப்பாக்கிதாரியை இனங்கண்டு அவருக்கு லட்சக்கணக்கில் பணம் கொடுப்ப, கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் பணம் கொடுப்பதாக உறுதியளித்து ஒரு சிறிய தொகையை அவருடைய வங்கிக்கு போட்டுவிட்டு பின்னர் இந்த கான்ட்ராக்ட் முடிந்ததுமே உங்களுக்கு மீதி பணம் வழங்கப்படும் என்று கூறி இவர் இந்த துப்பாக்கி சூட்டை நடத்தியிருக்கின்றார். இருப்பினும் அவருக்கு போடப்பட்ட சிறு தொகையுடன் அவர் இப்பொழுது கைதாகிவிட்டார். அவருக்கு இங்கு உதவிய இஷாரா செவ்வந்தியும் இல்லை. KehelbaddaraPadmeயும் கொமண்டோ சலிந்தும் வெளிநாட்டில் இருக்கின்றார்கள். பிரதான துப்பாக்கிதாரி போலீசிடம் அகப்பட்டு இப்பொழுது சிறைவாசம் அனுபவித்து வருகிறார். விசாரணைகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றார். இந்த நிலையில் இந்த பிரதான நபர்கள் பாதாள உலக குழு தலைவர்களாக கூறப்படுகின்ற கமாண்டோ சலிந்து, KehelbaddaraPadme எங்கே இருந்து எந்த நாட்டில் மறைந்து கொண்டு இந்த பாதாள உலக நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார்கள் என்ற கேள்வி போலீசுக்கு ஒரு தலையீடியாகிறது. தொடர்ந்தும் தேடுகிறார்கள், தேடுகிறார்கள், கிடைக்கவில்லை. இங்கிருக்கின்ற பலரிடமும் விசாரணைகளை மேற்கொள்கிறார்கள், அதுவும் கிடைத்த பாடில்லை. இந்த நிலையில் தான் கம்பகா மாவட்டத்தில் நடக்கின்ற நிறைய துப்பாக்கிச் சூடுகள் அண்மை காலமாக இப்பொழுது ஒரு 60க்கும் மேற்பட்ட துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள் இடம்பெற்றுவிட்டது. இந்த துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள், அதாவது குறிப்பாக கம்பகா மாவட்டத்தை அண்மித்த பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு சம்பவங்களுக்கு இந்த கமாண்டோ சலிந்தும் காரணம் என்று பொதுவாக போலீஸ் தரப்பிலும் சரி சமூகத்திலும் சரி பலரால் பல விதமாக சொல்லப்பட்டது. அப்பொழுதுதான் மேலும் மேலும் விசாரணைகள் ஆழமாக செல்கின்றது. எங்கிருந்து இந்த பாதாள உலக நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார்கள், எவ்வாறு செயற்படுத்துகிறார்கள் என்பது குறித்து போலீசுக்கு, இலங்கை போலீசுக்கு உறுதிப்படுத்த முடியாமல் இருந்தது. இப்போ தான் கடந்த 9ஆம் தேதி மலேசியாவில் இருந்து ஒரு தகவல் வெளியாகின்றது. KehelbaddaraPadme, CommandoSalinda, KehelbaddaraPadmeவின் கள்ள காதலி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெண், அதே போல மற்றும் ஒரு பெண், இவ்வாறு ஒரு குழுவினர் மலேசியாவிலிருந்து தாய்லாந்துக்கு தப்பிச் செல்லும் போது மலேசிய போலீசாரால், மலேசிய பாதுகாப்பு தரப்பினரால் கைது செய்யப்பட்டதாக ஒரு தகவல் வெளியாகின்றது. இதன் போது இலங்கையிலும் அது பிரதான செய்தியாக இருந்தது. ரைட், இத்தனை நாட்களாக தேடப்பட்டு வந்த KehelbaddaraPadme, CommandoSalinda ஆகியோர் மலேசியாவில் கைதாக இருக்கிறார்கள் என்று இலங்கை போலீசும் அந்த தகவலை உறுதிப்படுத்தி விட்டது. அதனை அடுத்து உடனடியாக ரைட், மலேசியாவில் கைதாக இருக்கின்ற இந்த நபர்களை, இந்த குழுவினரை இலங்கைக்கு அழைத்து வர சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள இங்கிருந்து ஒரு குழுவினை அனுப்புகிறார்கள் மலேசியாவிற்கும் தாய்லாந்திற்கும். இந்த நிலையில் நேற்றைய தினம் உங்களுக்கு தெரியும், தென்னிலங்கையில் பிரபல சிங்கள ஊடகவியலாளர் தான் சமுதித்த சமரவிக்ரம. ஆகவே இவருடைய யூடியூப் தளத்துக்கு, தனிப்பட்ட யூடியூப் தளத்துக்கு ஒரு நேர்காணல் செய்கின்றார். அவரும் ஊடகவியலாளர், மற்றும் ஒரு அவர் நேர்காணல் செய்ததும் மற்றும் ஒரு ஊடகவியலாளர் கீர்த்தி ரத்நாயக்க என்ற ஒரு ஊடகவியலாளர். அவர் கடந்த காலங்களில் பல்வேறு விடயங்களை சமூகத்திற்கு வெளிப்படுத்திய ஒரு ஊடகவியலாளர் கீர்த்தி ரத்நாயக்க என்பவர். அவரோடு சேர்ந்து ஒரு நேர்காணலை ஒளிப்பதிவு செய்கிறார்கள். இதன் போது இந்த நேர்காணலின் நடுவிலே சமுதித்த இந்த ஊடகவியலாளர் சமுதித்த என்ன செய்கின்றார், ஒரு வீடியோ கால் வாட்ஸ்அப் கோலை அழைப்பு எடுக்கின்றார். அவர் யார் என்று பார்த்தால் கமாண்டோ சலிந்து. ஆகவே கமாண்டோ சலிந்துவிடம் நேரடியாக தென்னிலங்கையின் இந்த ஊடகவியலாளர் நேரடியாக, அதாவது நேரடியாக என்றால் தொலைபேசியினூடாக வாட்ஸ்அப்பிலே தொடர்பு கொள்கின்றார். அப்பொழுது இடையில் கமாண்டோ சலிந்து கூறுகின்றார், ரைட், என்னோடு KehelbaddaraPadmeவும் இருக்கின்றார், அவருக்கு நான் மற்ற தொலைபேசியிலே அழைப்பை இப்போ உங்களோடு இணைத்துக் கொள்கிறேன், அப்பொழுது தெரியும் நாங்கள் போலீசாரிடம் மாட்டிக்கொண்டோமா அல்லது நாங்கள் இருப்பதை போல் சுதந்திரமாக இருக்கின்றோம் என்று நீங்களே பார்த்துக் கொள்ளலாம், வீடியோ காலை ஆன் செய்யுங்கள் என்றும் இவர் வீடியோ காலை ஆன் செய்கிறார் இந்த இலங்கையின் ஊடகவியலாளர் சமுதித்த சமரவிக்ரம. அப்பொழுது வீடியோ கால் உண்டாக கமாண்டோ சலிந்து தோன்றி, நாங்கள் யாருக்கும் அகப்படவில்லை, எங்களை யாரும் கைது செய்யவில்லை, இலங்கையின் ஊடகங்கள் போலியான செய்திகளை வெளிப்படுத்தி ஆத்தல் எடுக்கின்றார்கள் என்று வாங்கித்தான் அவர் சிங்களத்தில் பயன்படுத்திய அந்த மொழி அது, அந்த வார்த்தை அது ஆத்தல், அதாவது போலியான தகவல்களை இவ்வாறு பரப்பி வருகின்றார்கள், எங்களை யாரும் கைது செய்ய முடியாது, நாங்கள் யாருடைய வம்பு தும்புக்கு போவதில்லை, இப்படி சந்தை சந்தையாக யாரையும் துப்பாக்கி சூடு நடத்தி கொள்ள வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்றெல்லாம் அவர்கள் தரப்பு நியாயங்களை அவர் இந்த தொலைபேசி உரையாடலிலே முன்வைக்கின்றார். இதை இந்த நேர்காணலை பார்த்த அனைவருமே வியந்து பார்க்கிறார்கள். இது என்னடா, ஒரு ஊடகவியலாளர் பாதாள உலக நடவடிக்கைகள் ஈடுபடுகின்ற பாதாள உலக பிரதான குழு தலைவர்களாக இருக்கின்ற இருவரிடம் இவ்வாறு தொலைபேசியில் உரையாடுகின்றாரே, ஏன் இவர் விசாரிக்கப்பட மாட்டாரா? இவரை விசாரித்து இவருடைய தொலைபேசி எடுத்து பார்த்தாலே இந்த உண்மைகள் வெளிவந்து விடுமே, இவர் எப்படி தொடர்பாடலை மேற்கொண்டார், இவர்கள் எந்த நாட்டில் இருக்கிறார்கள் என்ற விடயங்கள் தெரிய வந்துவிடும் என்று அந்த கமெண்ட்ஸுக்கு கீழே, அந்த காணொலி கீழேயும் ஏராளமான கமெண்ட்ஸ்கள் இருக்கின்றது. அதே போல சமூக வலைத்தளங்களிலும் இந்த நேர்காணல் புகைப்படங்களை ஸ்கிரீன்ஷாட் செய்து அந்த புகைப்படங்களை பதிவிட்டு அதற்கு கீழேயும் நிறைய பேர் பதிவுகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஆகவே இது பொதுவாக இருக்கின்ற கேள்விதான். ஒரு நாடே, நாட்டின் பாதுகாப்பு படையினர் தேடி வருகின்ற குற்றவாளிகளான பிரதான இரண்டு பேரிடம் இலங்கையில் ஒரு நேர்காணலில் ஒரு ஊடகவியலாளர் பேசுவது என்பது சற்று பிரச்சனைக்குரிய விடயம்தான் என கேள்வி எழும் யாருக்காக இருந்தாலும். இது போலீஸ் ஒரு பக்கம் இலங்கை போலீஸ் திணைக்களம் இவ்வாறு தேடிக்கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் எங்கு இருக்கிறார்கள், எந்த நாட்டில் இருக்கிறார்கள், விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறார்கள். ஆகவே இப்படி இருக்கிற நிலையில் பிரபலமாக ஒரு நேர்காணலில் இவ்வாறு தொலைபேசியினூடாக வாட்ஸ்அப்பில் வந்து வீடியோ காலில் வந்து எம்மை யாரும் கைது செய்ய முடியாது என்று அதுவும் இப்பொழுது போலீசுக்கு மிகவும் ஒரு தலையீடியாக மாறி இருக்கின்றது. காரணம், இவர்களை கைது செய்வதற்கு இலங்கையிலிருந்து ஏற்கனவே ஒரு குழு சென்று விட்டது, மலேசியாவுக்கும் சென்றிருக்கின்றது, தாய்லாந்துக்கும் சென்றிருக்கின்றது. ஆனால் இப்படி இருக்கின்ற நிலையில் திடீரென்று நாங்கள் கைது செய்யப்படவில்லை, நாங்கள் சுதந்திரமாக என்று போல் இருக்கின்றோம், ஆனால் நாங்கள் இருக்கின்ற நாட்டை நாங்கள் சொல்ல மாட்டோம் என்று அந்த காணொலியில் சொல்லப்படுகிறது. நாங்கள் யாருக்கும் பயமில்லை, அச்சமில்லை, நாங்கள் யாருக்கும் அடிபணிய தேவையில்லை, நாங்கள் இருப்பதை போன்று என்றும் இருப்போம் என்று வகையிலான கருத்துக்களை அவர் அந்த காணொலியில் சொல்லிருக்கின்றார். இது தற்பொழுது சர்ச்சையை கிளப்பி இருக்கின்றது. தென்னிலங்கையில் பரவலாக இந்த விடயம் சமூக வலைத்தளங்களிலே பேசப்பட்டு வருகின்றது. இது எப்படி இருப்பினும் இந்த காணொலி நேற்றைய தினம் வெளியானதை அடுத்து, நேற்றைக்கு முந்தின வெளியானதை அடுத்து பெரிதாக பேசப்பட்டு வந்த நிலையில் இன்றைய தினம், இன்று மதியம் ஒரு செய்தி வெளியாகின்றது. KehelbaddaraPadme மற்றும் கமாண்டோ சலிந்துவை தேடிச் சென்ற போலீஸ் குழுக்கள் நாளை அல்லது நாளை மறுதினம் இலங்கைக்கு மீண்டும் வரவிருக்கிறார்கள். தேடி சென்ற இருவருமே அங்கு இல்லையாம், அவர்கள் தப்பி சென்று விட்டார்களாம் என்ற வகையில் தான் இப்பொழுது செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. ஆகவே இப்படி இருக்கிற நிலையில் இது இலங்கை போலீசுக்கு ஒரு பெரிய அடி. காரணம், தேடி பணம் செலவழித்து இங்கிருந்து செல்கின்றார்கள். வெளிநாட்டுக்கு ஒரு குற்றவாளி குழுவை இலங்கைக்கு அழைத்து வர சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பதற்கு. இந்த நிலையில் அவர்கள் பிரபலமான ஒரு யூடியூபினூடாக ஒரு நேர்காணலில் பிரபலமாக வந்து பேசிவிட்டு செல்கிறார்கள். எங்களை நாங்கள் கைதாகவில்லை, நாங்கள் வெளியே சுதந்திரமாக இருக்கின்றோம் என்ற வகையிலான கருத்துக்களை தெரிவித்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். ஆகவே இது இலங்கை போலீசுக்கு சற்று அசௌகரியத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது, சிக்கலை ஏற்படுத்தியிருக்கின்றது. நாட்டு மக்களுக்கு நாங்கள் கூறியிருந்தோம் இவர்கள் கைதாகிவிட்டார்கள், அழைத்து வர இங்கிருந்து குழு செல்கின்றது என்று. ஆனால் இப்படி இடம்பெற்றுவிட்டது நிலையில் இன்று அவர்கள் கூறுகிறார்கள், இது சம்பந்தமாக நாங்கள் விசாரணைகள் முன்னெடுப்போம். காரணம், நான் உடனடியாக போலீஸ் திணைக்களத்துக்கு அழைப்பை மேற்கொண்டு போலீஸ் ஊடக பேச்சாளரிடம் இது சம்பந்தமாக கருத்து கேட்டபோது அவர் ஒரு விடயத்தினை குறிப்பிட்டிருந்தார். இது சம்பந்தமாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அவர்கள் கைதானார்களா இல்லையா, மலேசிய அரசாங்கம் இதுவரை உத்தியோகபூர்வமாக மலேசிய அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்துக்கு அறிவிக்கவில்லை என்ற ஒரு விடயமும் இருக்கின்றது. ஆகவே ஏதோ ஒரு வழியில் கிடைத்த செய்தியை தான் இலங்கை போலீஸ் திணைக்களம் உறுதிப்படுத்திவிட்டு அதை ஊடகங்களுக்கும் சொல்லியிருக்கிறார்கள். இதனை அடுத்தான் அனைத்து ஊடகங்களுமே செய்தியாக்குகின்றது. KehelbaddaraPadmeயும் CommandoSalindaவும் மலேசியாவில் கைதாகிவிட்டார்கள், அழைத்து வர இலங்கையிலிருந்து விசேட குழு சென்று விட்டது, விரைவாக அவர்களை அழைத்துக் கொண்டு இலங்கைக்கு திரும்புவார்கள் என்றால், ஆனால் இப்பொழுது வெறும் கையுடன் அந்த குழுக்கள் திரும்பும் நிலைதான் உருவாகி இருக்கின்றது. ஒருவேளை இவர்கள் அங்கிருந்து கைதாகி தப்பித்து விட்டார்களா, அல்லது கைதாகவே இல்லையா, அல்லது கைதாகி பணம் எதுவும் கொடுத்து அவர்கள் அங்கிருந்து மாறிவிட்டார்களா என்ற வகையில் பல கேள்விகள் சமூகத்திலே இருக்கின்றது, சமூக வலைத்தளங்களில் பதியப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்ற KehelbaddaraPadme என்ற பிரதான குற்றவாளியிடம் தென்னிலங்கையின் பிரதான பத்திரிகை ஊடகவியலாளர் ஒருவரும் ஒரு நேர்காணல் செய்திருக்கிறார். தொலைபேசி வாயிலாகவா அல்லது ஏதோ ஒரு வகையிலே ஒரு நேர்காணல் செய்து அவரிடமிருந்து பல தகவல்களை திரட்டி இன்றைய ஞாயிறு திவயின பத்திரிகையிலே ஒரு செய்தியாக ஒரு தொகுப்பாக வெளியிட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் வைத்து சொல்லக்கூடியதாக இருக்கும். திவயின பத்திரிகையின் ஊடகவியலாளர் கயான் சமரசிங்க அவர்தான் இந்த தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார் திவயின பத்திரிகையினூடாக. அதன் அடிப்படையில் கூறப்போனார் KehelbaddaraPadme, அதாவது கணேமுல்ல சஞ்சீவவை கொள்வதற்கு பிரதான திட்டம் தீட்டிய நபராக, பிரதான சூத்திரதாரியாக செயற்பட்ட நபராக கருதப்படுகின்ற KehelbaddaraPadmeவிடம் கேள்வி கேட்கின்றார்கள். கேட்டபோது நீங்கள் எங்கு இருக்கின்றீர்கள், இப்பொழுது எந்த இடத்தில் இருக்கின்றீர்கள், நீங்கள் உண்மையாகவே கைதாகிவிட்டீர்களா மலேசியா போலீசாரா என்று. ஆனால் KehelbaddaraPadme கூறியிருக்கின்றார், நான் யாரிடமும் கைதாகவில்லை. சிரித்தவனம் சொல்லியிருக்கின்றார், நான் இன்று என்னுடைய குடும்பத்தினரோடு ஒரு குளிரான நாட்டில், குளிர் பிரதேசம் இருக்கின்ற நாட்டிலே நான் இப்பொழுது வசித்து வருகின்றேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நன்றாக இருக்கின்றேன். நான் என்னுடைய தந்தையை கொன்றவர்களை தான் கொன்றேன். இப்பொழுது நான் என் வேலைகளை செய்து கொண்டு இருக்கின்றேன். ஆகவே என்னுடைய வழிக்கு யாரும் வர வேண்டாம் என்ற வகையில் கூறியிருக்கின்றார். இதே போலதான் இஷாரா செவ்வந்தி குறித்து இப்பொழுது நாங்கள் முதலில் சொன்னோம், இஷாரா செவ்வந்தியை தேடி வருகிறார்கள், இன்னமும் கிடைக்கவில்லை என்று. ஆகவே பல கேள்விகளுக்கு இஷாரா செவ்வந்தி எங்கே எங்கே என்ற போது இப்பொழுது அதற்கும் ஒரு பதில் இந்த நேர்காணலாக, இந்த திவயின பத்திரிகையின் ஊடகவியலாளர் கேட்ட கேள்விக்கு ஒரு பதில் கிடைத்திருக்கின்றது. இஷாரா செவ்வந்தி எங்கே என்று KehelbaddaraPadmeவிடம் கேட்டபோது KehelbaddaraPadme கூறியிருக்கின்றார், இஷாரா செவ்வந்தி பாதுகாப்பாக நன்றாக துபாயில் இருக்கின்றார். மிக விரைவில் அவரை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள், அவரை நீங்கள் பார்ப்பீர்கள். அது தவறான விதத்தில் அல்ல, எந்த விதமான குற்றச்செயல்களிலும் மூலமாக அல்ல, அது நன்றாக இருக்கும், வளமையான ஒரு சாதாரணமாகவே அவரை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். நான் என் தந்தையை கொன்றவர்கள் தான் கொன்றேன், அதற்கு தான் உதவினார்கள், ஆகவே அவர் பாதுகாப்பாக இருக்கின்றார் என்ற மாதிரியான விடயத்தையும் KehelbaddaraPadme இந்த ஊடகத்தை சொல்கிறார். இந்த நிலையில் KehelbaddaraPadme குறித்த ஒரு புகைப்படமும் வெளியாக இருக்கின்றது. அவர் கைதானதாக, அதாவது மலேசியாவில் இருந்து தாய்லாந்துக்கு தப்பிச் செல்லும் போது கைதானதாக சொல்லப்படுகின்ற தென்னிலங்கை ஊடகத்தின் ஒரு செய்தியை, பிரதான செய்தியை அவர் ஏதோ ஒரு நாட்டிலிருந்து, அவர் சொன்ன மாதிரி ஏதோ ஒரு நாட்டிலிருந்து அந்த செய்தியை பார்த்த வண்ணம் இருக்கின்ற ஒரு புகைப்படமும் வெளியாகி இருக்கின்றது. இப்பொழுது இவ்வாறான பல விடயங்கள் இந்த ஏதோ ஒரு நாட்டிலிருந்து இலங்கையின் ஊடகங்களுக்கு, நேர்காணல்களுக்கு, யூடியூப் தளங்களுக்கு வழங்க இந்த பிரதான சிவப்பு எச்சரிக்கை குறிப்பிடப்பட்டிருக்கின்ற இந்த குற்ற வாளிகள் இவ்வாறு புகைப்படங்களை வெளியிடுவதும் விடயங்களை பரப்புவதுமாக இருப்பது இலங்கை போலீசுக்கு ஒரு பாரிய சவால் என்றே சொல்லலாம். ஒரு சேலஞ்சிங்கான விஷயமாக இருக்கின்றது. என்ன செய்ய போகின்றது இலங்கை போலீஸ் திணைக்களம் என்று தான் அனைவருடைய அவதானமும் இருக்கின்றது. இப்பொழுது இப்படி ஒரு நிலை இடம்பெற்றிருப்பது சற்று அவமானத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது இலங்கை போலீசுக்காகவே. பார்க்கலாம். இது சம்பந்தமாக நாங்கள் போலீஸ் ஊடக பேச்சாளரிடம் விசாரித்த போது அவர் சொன்ன விடயம்தான் இது.
තොරතුරක් අප්ඩේට් එකක් දැනගන්න ඕනේ. මේ KehelbaddaraPadme සහ මේ CommandoSalinda සම්බන්ධයෙන් දැන් ගොඩක් නිවුස් යනවනේ. ඇත්ත තත්ත්වය සම්බන්ධයෙන් පොඩි අප්ඩේට් එකක් දෙන්න පුළුවන්?
ඔව්, ඇත්තටම මේ නිමිෂවල නිල නිවේදනයක් පොලිසිය වෙත ලැබෙන්නේ ලැබුණු සැනින් ඒ පිළිබඳ පැහැදිලි කිරීමක් කරනවා.
හරි. දැන් මේ මාධ්‍යවේදියාට මෙයා ෆෝන් එකෙන් කතා කරනවා මැලේසියාවේ ඉඳලා. දැන් ඒක මේ සමාජයේ දැඩි කතා බහකට ලක් වෙලා තියෙනවා. දැන් ඒ සම්බන්ධයෙන් මොනවා හරි ක්‍රියාමාර්ගයක් ගන්නවද පොලිසිය පැත්තෙන්?
මාධ්‍යයට අදහස් නිකුත් කිරීම පළ කිරීම ඒගොල්ලන්ගේ අයිතියක්.
ඒක සදාචාරාත්මක යන්නද පිළිබඳව ඒගොල්ලෝ මනින්න ඕනේ. ඒ පිළිබඳව අපි අවධානය යොමු කරලා තියෙනවා.
இதுதான் சொல்கிறார். ஊடகங்கள், ஊடகவியலாளர்கள் தகவல்களை சேகரிப்பது, அதை மக்கள் மயப்படுத்துவது சாதாரண விடயம்தான். இருப்பினும் இந்த மாதிரியான நபர்கள் இடமிருந்து தகவல்களை சேகரிப்பது, அதை சமூகத்தில் பதிவிடுவது வந்து சற்று அவர்களும் சிந்திக்க வேண்டும். நன்கு சிந்தித்து அதை செயற்பட்டிருக்கலாம் என்ற வகையில் தான் போலீஸ் ஊடக பேச்சாளர் இன்று எங்களுடைய தொலைபேசி அழைப்புக்கு சொன்ன பதில். அவை இது சம்பந்தமாக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றது. உண்மை தன்மை இனி விசாரிக்கப்படும். அவர்கள் கைதானார்களா இல்லையா, என்ன நடந்தது என்பது குறித்து, எங்கிருந்து சென்ற குழுக்கள் என்ன பதிலோடு திரும்ப போகிறார்கள் என்பது குறித்து முழுமையான விசாரணைகள் செய்யப்பட்டு அதிலிருந்து வருகின்ற தகவல்களை உத்தியோகபூர்வமாக ஒரு அறிக்கையூடாக வெளிப்படுத்தப்படும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் எங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். அதே போல சமுதிர சமரவிக்ரம ஊடகவியலாளர் அந்த நேர்காணலில் பாதாள உலக தலைவர்களை இணைத்துக் கொண்டு பேசிய விடயம் சம்பந்தமாகவும் தங்களுடைய அவதானத்தை செலுத்தியுள்ளதாக போலீஸ் திணைக்களம் கூறியிருக்கின்றது. பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. இனி வரும் நாட்களில் ஊடகவியலாளர், குறிப்பிட்ட ஊடகவியலாளரிடமும் விசாரணைகள் நடத்துவதற்கு எதுவும் வாய்ப்புகள் இருக்கின்றதா அல்லது எதுவும் கேள்விகள் கேட்டு அவரை சிஐடிக்கு அழைப்பார்களா என்பது குறித்தும் ஒரு கேள்வி இருக்கிறது. அதே போல சமூகத்தில் இன்னும் பல கதைகள் இருக்கின்றது. சமுதிர சமரவிக்ரமுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருந்தது பாதாள உலக நடவடிக்கைகள் காரணமாக. அப்பொழுது அவருக்கு ஒரு பாதுகாப்பு, போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது. இந்த போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்ட பின்னர் குறித்த ஊடகவியலாளருடைய கண்டென்ட்கள், அவர் எடுக்கின்ற தலைப்புகள், அவர் அந்த காணொலிகளுக்கு நேர்காணலுக்கு பயன்படுத்துகிற விடயங்கள் சற்று மாறி இருப்பதாக, அந்த லைனப் மாறி இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. ஆகவே இது எப்படி இருப்பினும் பலரும் பலவிதமாக பேசுவார்கள். உரிய விசாரணைகளுக்கு அப்புறம்தான் உண்மை தன்மை என்ன என்பது குறித்து தெரிய வரும். இதற்கு நிலையில் இப்பொழுது கைதாகவில்லை, நாங்கள் கைதாகவில்லை என்று KehelbaddaraPadmeயும் CommandoSalindaவும் வெளிப்படையாக தைரியமாக எங்கூர் நாட்டிலிருந்து மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். அவை இது சம்பந்தமாக போலீஸ் என்ன அறிக்கை வெளியிடப் போகின்றது, என்ன நடந்தது என்பது குறித்து நாமும் அவதானித்த வண்ணம் இருக்கின்றோம். இப்பொழுது இந்த செய்தி ஒரு முக்கியமான பேசு பொருளாக இருக்கின்ற காலத்தில் நாங்கள் இந்த காணொலியில் உங்களுக்கு இந்த தகவல்களை சேகரித்து வழங்கியிருக்கின்றோம். இன்னும் பேசு பொருளாக இருக்கின்ற விடயங்கள், மிக முக்கியமாக வெளியாகின்ற செய்திகளை உங்களுக்கு இதே போன்ற காணொலிகளின் ஊடாக தெளிவுபடுத்த நாம் தயாராக இருக்கின்றோம். ஆகவே தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள் என்று கூறிக்கொண்டு நாமும் விடைபெறுகின்றோம். ஒலிப்பதிவாளர் லிசி ஹருணன், நான் டில்ஷான் மின்சன். மற்றும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.